வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நான் என்னென்னலாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி எடுத்து வச்சிடுறேன். அதில் அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் கல் உப்பு, இது மூணும் ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பிளேட்டில் மஞ்சள், குங்குமம், கயிறு, அது கூடவே கேஷு, ஏதாவது ஒரு தங்க நகை, இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் இது மேலே ஒரு பூவும் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கோமோ வைக்கணும். இதில் மெயினாக வந்து முக்கனி வைக்கணும், மா, பலா, வாழை. ஸோ இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் எல்லாத்தையும் கூட சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து விளக்கேற்றி லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பூஜை பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த ப்ராசஸ் எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நான் இதுக்கு முன்னாடி ஒரு தமிழ் நியூ இயர் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். நம்ம இந்த கண்ணாடி வழியாக நம்ம வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் பார்க்கும்போது டபுளாக தெரியும் இல்லைங்களா? ஸோ நம்மளோட இந்த ப்ராஸ்பரிட்டி, இந்த பணம், நகை, நமக்கு கிடைக்க வேண்டிய அரிசி, பருப்பு, இது எல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு இரட்டிப்பாக கிடைக்கணும், டபுளாக கிடைக்கணும், இன்னும் நல்லா நம்ம வந்து க்ரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் அது. ஸோ நீங்களும் எல்லோரும் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு உருளியில் பூ எல்லாம் எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு போகிற வாக்கும் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ கோயிலுக்கு போய் பார்த்துருந்தேன். விளக்கேற்றிட்டு கோயிலில் இருக்கிற ஐயப்பன் கிட்ட வந்து இந்த மாதிரி கனியெல்லாம் வச்சு அங்கேயுமே வந்து ஒரு பெரிய கண்ணாடி வச்சு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஸோ யாராவது கோயிலுக்கு போக மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். மேபி எல்லா ஊர்லேயும் பண்ணியிருப்பாங்களா தெரியல, நான் போயிருந்தேன் எங்கள் முருகர் கோயிலில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடனே லஞ்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 o'clock உள்ளே போனேன் கிச்சனுக்குள்ளே. ஒரு 1 o'clock 1:30க்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1:15 கிட்டே எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஒரு ஒரு ஐட்டமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பசியும் எடுத்தது. காலையில் யாரும் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடல. ஸோ கொஞ்சம் குக்கும்பர் இருந்தது, அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் தூள்லாம் போட்டு அதையும் கொஞ்சம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே லஞ்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி லஞ்சில் ஸ்பெஷலாக வந்து நம்ம இந்த மாங்காய் பச்சடி செய்வோம் இல்லைங்களா? அதில் வந்து அறுசுவையும் கலந்துருக்கும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, இந்த மாதிரி எல்லா சுவையும் கலந்து இந்த மாங்காய் பச்சடி நம்ம எதுக்காக செய்கிறோன்னா, நம்ம லைஃப்பில் வந்து எப்பயுமே வந்து நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்காது. நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போதோ இந்த மாதிரி என்ன இன்சிடென்ட் நடந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா சுவையும் கலந்து நம்ம இதில் எடுத்துக்கிறோம். ஸோ இதை வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால நம்ம வந்து இந்த மாங்காய் பச்சடியும் வந்து இந்த தமிழ் நியூ இயரில் ஸ்பெஷலாக செய்கிறோம்.
நார்மல் டேஸில் செய்கிறத விட கொஞ்சம் அதிகமான மெனு தான் இன்றைக்கி. அதனால ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட கிச்சனுக்குள்ளேருந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக ஒரு சூப்பரான பூஜையும் முடிச்சுட்டு எல்லோரும் லஞ்ச் சாப்பிட்டாச்சு. ஈவினிங் நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு 2 கோயிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. எந்தெந்த கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே எப்படி இருந்தது பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.